ஹாய் எல்லோருக்கும், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த தீபாவளிக்கு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒன்று omapodi முறுக்கு தான். இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு காரசாரமாக செம்ம டேஸ்ட்டாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாம். தீபாவளிக்கு மட்டும் இல்லாமல் நம்ம நார்மலாக ஒரு இருபது நிமிஷத்துலேயே ரொம்ப குயிக்காக செஞ்சிட முடியும். evening snacks கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் நான் ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அடுத்து ஓமத்துக்கு நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஓமமை நான் நல்லா ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதிலிருந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நீங்கள் ஓம பவுடர் இல்லை அப்படின்னா நல்லா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு ஓமம், முழு ஓமம் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா தண்ணியில் சூடு பண்ணி அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்ல ஃப்ளேவர் இருக்கும். அடுத்து கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள், லைட்டாக மிளகாத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு சூடான எண்ணெய் இல்லைன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த மாவு எல்லாமே கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும். சூடான தண்ணி சேர்க்கணும்னு தேவையில்லை, நம்ம வந்து நார்மல் பச்சை தண்ணியை கூட சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கணும். நம்ம வந்து சப்பாத்தி பா மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம பிழியும் போது வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து பிழியறதுக்கு வரும். இல்லைன்னா கொஞ்சமாக வந்து ஹார்டாக இருக்கும். தண்ணியாக பிசைஞ்சோன்னா நம்ம எண்ணெய் குடிக்கணும்னு யோசிக்க வேண்டாம். இது வந்து எண்ணெய் குடிக்கவே குடிக்காதுங்க, நல்லாவே சூப்பராகவே வரும். நான் வந்து இடியப்ப உலக்கு எடுத்திருக்கேன். அதில் இடியப்பம் பிழியிற அச்சு தான் போட்டிருக்கேன். குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா ஹோல் வந்து அந்த அச்சு தான் சேர்த்துருக்கேன். அச்சுலையும் நல்லா எண்ணெய் தடவிட்டு உள்ளே வந்து அந்த உலக்குலையும் நல்லாவே எண்ணெயை நல்லா தடவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து பிழியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக கிடைக்கும். எண்ணெய் மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் நார்மல் ஹீட்டில் வச்சு பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். எண்ணெயும் ரொம்பவே குடிக்காது. இதில் வந்து பேக்கிங் சோடாலாம் நிறைய பேர் சேர்ப்பாங்க. நம்ம அதெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம சூடான எண்ணெய் மட்டும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தோம் அப்படின்னாலே நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு வரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நான் ஒன்றுமே பண்ணலை, அதுவே மாவு அப்படியே வந்து வெளியில் வருது. ஸோ இதனால தான் நம்ம வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம மாவு வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம். ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சோம் அப்படின்னா இந்த மாதிரி ஈஸியாக வந்து நமக்கு பிழியறதுக்கு வந்து வராது, கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். பிகினர்ஸ்க்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் நல்லா பழகிருக்கீங்க அப்படின்னா கொஞ்சமாக இதை விட கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாக சேர்த்து நீங்கள் வந்து பிசைஞ்சிக்கலாம். எண்ணெய் வந்து நல்ல மிதமான சூட்டில் இருக்கணும். நம்ம வந்து இடியப்ப உலக்கு பிழியும் போது கொஞ்சம் நல்லா ஹைட் ஏற்றி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் அந்த வெக்கை வந்து நம்ம கையில் வந்து படாது, இல்லைன்னா சூடாயிடும். எண்ணெய் கிட்ட பழகும்போது மட்டும் கொஞ்சம் வந்து கவனமாக நம்ம வந்து பிழிஞ்சு விடணும். நான் நல்ல டிஸ்டன்ஸில் வச்சு இந்த மாதிரி நல்லா சுற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ரவுண்டாக வந்து பிழிஞ்சுக்கோங்க. அது கரெக்டாக எல்லாமே ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி பெருசாக பெரிய ரவுண்டாக கிடைக்கும் நமக்கு.
எண்ணெய் வந்து நிறைய நம்ம ஊற்றிருந்தோம் அப்படின்னா திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய் கம்மியாக வச்சு செய்யும்போது அதே மாதிரி இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் நீங்கள் இந்த omapodi mixture எல்லாமே செய்யணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா பொரித்து எடுத்துட்டோன்னா சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு omapodi mixture நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். கடைசியாக கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதை பொரித்து அதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம உப்பு மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதுவே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு கொடுங்க. கடைகளில் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோன்னா நமக்கும் நல்ல சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.